Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, TN 25 number. Mahindra 575 Bhoomiputra, power steering, oil brake. வண்டி 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி வந்து 2019 மாடலு, நல்லா தெளிவாக தான் இருக்குது. வந்து நேரில் நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மேனியெல்லாம் நல்லாயிருக்கு, சீட்டெல்லாம் நல்லாயிருக்கு. ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் ஒரிஜினல் தான். பேக் டயர் வந்து ஃபுல் பட்டன் இருக்குது, ரீபல் டயரு, டிஸ்கெல்லாம் நல்லா இருக்குது. பாருங்கள், வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. டாப் இல்லை, பம்பர் இருக்குது. நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை. இருக்கிற கண்டிஷனுக்கு செல்ஃப் கண்டிஷனில் கொடுத்துருவாங்க. வண்டியில் வந்து ஹூக் பெட் இல்லை, டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஹூக் பெட் இல்லை, பவர் ஸ்டேரிங்கு நல்லா தெளிவாக இருக்குது வண்டி. பாருங்கள், செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரேட்டு வந்து 4,50,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசி முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் 4 லட்ச ரூபா கிடைக்கும். ஃபுல் ஃபைனான்ஸும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஒரு 10,000 20,000 அட்வான்ஸ் போட்டால் ஃபுல் ஃபைனான்ஸுமே நீங்கள் வாங்கிக்கலாம். வண்டி ஃபைனான்ஸ் வந்து 2 நாள் 3 நாள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். குறைஞ்சபட்சம் ஒரு 85 பைசாவுக்குள்ளே, 80லேருந்து 85 பைசாவில் பண்ணி கொடுத்துருவோம். PAN card, Aadhaar card, licence, cheque இருந்தால் உங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மேனிலாம் பாருங்கள். வண்டியில் வந்து ஹூக் பெட் இல்லை, டாப் இல்லை, பம்பர் இருக்குது. வண்டி மற்றபடி தெளிவாக இருக்குது. நீங்கள் நேர்லேருந்து இன்ஜின் சவுண்டு, கிரவுண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நேர்லேருந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். வண்டி 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Power steering, oil brake. வண்டியோட ரேட்டு வந்து 4.5 லட்சம் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கோங்க. எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஒரு 4 லட்ச ரூபாய் மினிமம் ஃபைனான்ஸ் கிடைக்கும். ஃபுல் ஃபைனான்ஸே வேணாலும் நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மஹிந்திரா 575 பவர் ஸ்டேரிங் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.